வணக்கம் வணக்கம் ஓடியாங்கோ. இது ரத்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். பூசணிக்காய் கறி காய்ச்சுவோம். ரெண்டு துண்டாக வெட்டியிருக்க இந்த பூசணிக்காயை அப்புறம் வந்து தோல் எடுத்து போட்டு சின்ன சின்ன வெட்டுவோம். பாதியை வந்து நான் வச்சுட்டேன், பாதி காணும் கணக்கா தேவையில்லைன்னு போட்டு இப்போ இந்த சைஸில் வெட்டி போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணுவோம். கொஞ்ச நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அப்படியே பிரட்டி எடுத்துடலாம். அவ்வளோ நல்லா இருக்கும். இது சும்மாவே சாப்பிடலாம், அப்படியா இருக்கும். இப்போ இந்த சைஸுக்கு வெட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு கப் போட்டு பிரட்டால் சரியாக இருக்கும். தேவையான பொருட்கள் வந்து இஞ்சி சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன், உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய். இது வந்து பூசணிக்காய் வெட்டியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் வச்சுருக்கு, ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுருக்குறேன் பெரிய கரண்டியால். இதில் வந்து கடுகு போட்டிருக்கேன், ஒரு சின்ன அரைக்க அரைக்க அரைக்கரண்டி கரண் சின்ன கரண்டியால் அரைக்கரண்டி சீரகம் போட்டாச்சா. இப்போ வந்து வெட்டி வச்சது எல்லாத்தையும் போடுவோம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு கிளறுவோம். வெங்காயத்தை நல்லா நல்லா சின்ன சின்ன பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். அப்படியே வடிவாக கலக்குங்கோ. கலக்கி போட்டு உப்பை இப்போ போட்டுருங்கோ, தேவையான அளவு உப்பை போடுங்கோ. அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு, ஏன்னா இப்போ போட்டால் கொஞ்சம் வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கி வர நல்லாயிருக்கும். அதுக்கு தான் வேடிக்கை போடுறது. இப்போ பார்த்திங்கன்னா கலர் மாறி ஒரு பாதிக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ வந்து பூசணிக்காய் வெட்டி வச்ச பூசணிக்காய் போடுவோம். இந்த சைஸில் வெட்டி போட்டு போட்டால் நல்லா இருக்கும். அதனால தான் இப்போ வந்து இதோட வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள் அதையும் போட்டுட்டு அப்புறம் வந்து இதோட வந்து இது பார்த்திங்கன்னு சொன்னால் மிளகும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கு அரை குறையாக. அப்போ அதையும் போடுவோம். போட்டுட்டு வடிவாக கிளறுவோம். அடுப்பை குறைச்சி விடுங்கோ. ஏன்னு சொன்னால் தண்ணி ஒன்றும் விட போகிறதில்ல, இதுலேயே இப்படியே வேக வைக்கிறது தான். அதால் அடுப்பை நல்லா குறைச்சி விடுங்கோ. இப்போ வந்து மூடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். மூடி போட்டு இப்போ வந்து இப்போ திறந்தாச்சு. திறந்து பார்த்திங்களா அரைவாசிக்கு மேலே வெந்துச்சு. ஏன்னா இது கணக்காக வேக தேவையில்லை. இப்போ ஒரு காக்கரண்டி மிளகாத்தூள் போடுறேன். அப்போ அந்த உரப்பும் சேர்ந்து நல்லா இருக்கும். பார்த்திங்களா லேசாக கீழே ஒட்டிருச்சு, அவ்வளோத்துக்கு இல்லை, லேசாக இப்படி கிளறி எடுத்துடலாம். இப்போ என்னட்ட வந்து தேங்காய் இல்லை, அதனால் வந்து நான் கொஞ்சம் பால் விட்றேன். கணக்காக பால் விட்டால் அப்புறம் அது பால் கறி ஆயிரும். தேங்காய் இல்லாதனால இதை போட்டு லைட்டாக பிரட்டி போட்டு இப்போ எடுத்துருவோம். பார்த்திங்களா நல்லா வந்துருச்சு, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்கும் இப்படி செய்ய. இதுக்கு வேறு ஐட்டங்களும் கலந்து செய்யலாம். இப்போதைக்கு இது நன்றி. நீங்கள் பாருங்கோ, செய்து பாருங்கோ. அப்புறம் சந்திப்போம். பாய்.